எனக்கு இந்த மாதிரி இவனை தான்மா பிடிச்சிருக்கு, இவனை தான் லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். எங்கள் அம்மாக்கு தாங்கிக்கவே முடியல அந்த ஹார்ட் பிரேக். ரொம்ப நாள் ஆச்சு எங்கள் அம்மா கன்வின்ஸ் ஆகிறதுக்கு. ஒரு லெவலுக்கு மேலே நான் ரொம்ப ஸ்ட்ராங் ஆகிட்டேன்னு எங்கள் அம்மாக்கு தெரிஞ்சிருச்சு, இவ விட மாட்டா அப்படின்ற மாதிரி அவங்க கொஞ்சம் அதுக்கப்புறம் தான் விட்டாங்க. கடைசி வரைக்கும் அவங்க பேசிட்டே இருந்தா நாங்கள் வேண்டாமா வேண்டாமா, நான் முடியாதுமா முடியாதுமான்னு சொல்லிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் எங்கள் அப்பா கிட்ட பேசி, எங்கள் அப்பா கொஞ்சம் சில் தான், அவரு எல்லாமே காமன் பாப்பாரு.
உங்க அப்பா வந்து எப்படின்னா அந்த கேஸ்ட் ரிலீஜியனு இதெல்லாம் எதுவுமே கிடையாது. அந்த மாதிரி ஒரு மனுஷர் அவரு.
அதை விட ஈஸியா போச்சு.
கொஞ்சம்
அதனால எங்க அம்மா வந்து சரி விட, அவளுக்கு பிடிச்சிருக்குன்னா கட்டிக்கிட்டுமே விட அப்படின்னு போது எங்க அப்பா மேல தான் எங்க அம்மா கோவம் வரும், என்ன விட்டுருவாங்க, அவங்க ரெண்டு பேரும் சண்டை போடுவாங்க. அப்படியே கொஞ்சம் பேசி பேசி கன்வின்ஸ் பண்ணிட்டேன். பேசணும் ப்ரோ, ஃபர்ஸ்ட் பொறுமையா பேசணும். எவ்வளோ சண்டை வேணாலும் வந்தாலும் நம்ம பேசினா மட்டும்தான் முடியும். சும்மா இந்த வீட்டை விட்டு போறது ஓடி போறது அதெல்லாம் ரொம்ப தப்பு.
எத்தனை வாட்டி அழுது டிராமா போட்டு.
நம்ம பேசி கன்வின்ஸ் பண்ணா ஆப்வியஸா ஒத்துப்பாங்க, என்ன நடந்தாலும் ஒத்துப்பாங்க. நம்ம பேசுறதுல தான் இருக்கு. அவன் வந்தா இவன் வந்துட்டான் பாரு, சேர் எடுத்து போடு, அவனுக்கு இது வை அது வை, ஏன் நீ பேச மாட்டியா, என்கிட்ட தான் இப்படி பண்ணுவியா, என்னால பேச மாட்டேன், என்னால பண்ண முடியாது. அவங்களுக்கு பிடிக்கும், ஆனா அவங்க அவ்வளோ எக்ஸ்பிரஸ் பண்ணல இப்போ வரைக்கும், நார்மலா இருப்பாங்க. இவன் இல்லாத மாதிரி எனக்கு என்ன, என் மாப்பிள்ள இருக்கான் எனக்கு, என்கிட்ட பேசுவாங்க.